வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் சோர்ந்தவனை எழுப்பக்கூடிய தெய்வீக வாக்காக என்னுடைய இன்றைய வாக்கு அமையும். இன்னும் சிறிது நேரத்தில் நீ முகம் மலர்வாய். இது இந்த கணபதியினுடைய வாக்கு. காலம் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதல்ல. இன்றைய சுழற்சி நாளைய வெற்றிக்கான மூலக்கல்லாக செயல்படுகின்றது. கண்கள் கண்ணீரால் நிரம்பிய பொழுதும் உள்ளத்தில் நம்பிக்கை சுடர்விட்டு எரிகின்றது. அதுதான் கடைசியில் வெற்றியின் தீபமாக ஒளிர்விடும். இழப்புகள் இருந்தாலும் அவை வெற்றிக்கு தேவையான சூழல்களை உருவாக்கக்கூடிய பாதைகள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வாய்ப்பு போய்விட்டது என்பதற்காக அடுத்த வாய்ப்பு சிறப்பாக அமையாது என்று ஆகிவிடுமா? உன்னுடைய நம்பிக்கையின் மூலமாக தான் பலவிதமான வாய்ப்புகள் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ வந்த பாதை இது நாள் வரை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் அந்த பாதை உன்னை வலிமையாக்கி இருக்கின்றது என்பதை நீ தெரிந்து கொண்டால் போதும். ஒரே ஒரு நொடி போதும் இந்த கணபதியின் அருள் உன் வாழ்க்கையை மாற்றிவிட. பல வருடங்களாக நீ காத்திருந்த பொழுதிலும் கடைசி நொடி இது. இந்த நொடியில் நீ என்னை சந்தித்து என் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உன் துன்பங்களை களைவதற்கான, போக்கிக் கொள்வதற்கான கடைசி நொடி. இன்பங்கள் உன் வாழ்வை சூழ்வதற்கான, சற்று நேரத்தில் நீ முகம் மலர்வதற்கான, எனக்கு நன்றி சொல்வதற்கான நொடி இது. அந்த ஒரு நொடியை உருவாக்கத்தான் கடவுள் இத்தனை நாட்கள் உன்னை நான் அழைத்து வந்தேன். முகம் மலர நிமிடங்கள் போதுமானால் மனம் மலர வருடங்கள் தேவைப்படுகின்றது. அது வாழ்க்கையினுடைய சூட்சமம். அந்த மனமும் சேர்ந்தே இப்பொழுது மலரக்கூடிய நேரம் உனக்காக பிறப்பெடுத்திருக்கின்றது. எப்பொழுதும் உன்னை வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் தான் புரட்டி போட்டிருக்கின்றதா? இனி அந்த கவலையும் இல்லை, கண்ணீரும் இல்லை. வெற்றிதான் உன் பக்கம் இனி. கணபதி எப்பொழுதும் உனக்கு கை கொடுப்பேன். நீ நம்பிக்கையை முழுவதுமாக பிடித்திருக்கும் நொடியில் உனக்கு எப்பொழுதும் என்னுடைய கரங்கள் தயாராகவே இருக்கும். நான் முடியாது என்று நீ ஏதாவது ஒரு எதிர்மறையான சிந்தனையை மனதிற்குள் விதைத்தால் கூட அதை சிறப்பாக முடித்து வைக்கக்கூடிய நம்பிக்கை என்னுடைய அருளில் மறைந்து கிடக்கின்றது. அந்த நம்பிக்கையை தூக்கி நிறுத்தக்கூடிய வாக்குதான் இன்னும் சிறிது நேரத்தில் நீ முகம் மலர்வாய் என்பது. ஆழ்கடலில் மூழ்கும் பொழுதுதானே முத்து கிடைக்கும். அப்படித்தானே இந்த வாழ்க்கையும். தோல்விகளில் மூழ்கும் பொழுது அந்த தோல்விகளின் பாடங்களாக வெற்றிக்கான அடையாளங்கள் உனக்கு கிடைக்கின்றது. என் அன்பு குழந்தையாகி நீ பல கஷ்டங்களை இது நாள் வரை சந்தித்த பொழுதிலும் இந்த கணபதியின் அருள் உனக்கு அதிகமாக இருப்பதால் அத்தனையையும் சாமர்த்தியமாக புத்தி கூர்மையோடு கடந்து வந்திருக்கின்றாய். இனி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு சிரமத்தையும் நீ சந்திக்காமல் தடைகள் அனைத்தையும் விலகிய வாழ்க்கையை உனக்கு கொடுக்கப் போகின்றேன். நீ எந்த பக்கம் சென்றாலும் அது வெற்றிக்கான கதவாக தான் திறக்கும். தோல்வி கதவுகள் அனைத்தும் அடைபட்டு வெகு நேரம் ஆயிற்று.
நீ செல்லும் பாதையெல்லாம் வெற்றிக்கான பாதையாக தான் அமையும். எங்கே எல்லாம் ஏமாற்றத்தை சந்தித்தாயோ, துரோகத்தை சந்தித்தாயோ, யாரையும் நம்பக்கூடாது என்கின்ற மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கொண்டாயோ, அந்த நினைவுகள் எப்பொழுதும் உன்னுடைய நெஞ்சத்தில் மாறாமல் இருக்கட்டும். கவலைப்படுவதற்காக அல்ல, அதை நினைத்து இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுத்த பாடம் அது உன் வாழ்நாள் முழுக்க தேவைப்படும் என்பதற்காக. அந்த பாடத்தை வைத்துதான் இனி வரும் நாட்களில் நீ அழகான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். கவலைகளை தள்ளி வைத்துவிட்டு எத்தனை சிரமங்கள் வந்தாலும் அத்தனை சிரமங்களையும் தாண்டி நம்மால் இந்த வாழ்க்கை பயணத்தை சிறப்பாக வாழ முடியும் என்ற நம்பிக்கையோடு வாழ தெரிந்து கொள். வாழ்க்கை என்றால் ஆயிரம் கஷ்டங்கள் வரும். ஆனால் அத்தனை கஷ்டங்களையும் தாண்டி ஆயிரம் ஆயிரம் இன்பங்களும் நமக்காக காத்திருக்கும் என்ற நம்பிக்கைதான் உன் முகத்தையும் மனதையும் மலர செய்யக்கூடிய நம்பிக்கை. அதை எப்பொழுதும் உனக்குள் பிறப்பெடுத்து கொண்டே இருக்குமாறு பார்த்துக்கொள். கடந்து வரக்கூடிய ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு பாடங்கள். உன்னை அழித்தது போல தோன்றும் அந்த சோதனை ஆனால் உயர்த்தி கொண்டிருக்கின்றது. அது என்னுடைய அருளின் அடிப்படையில் தான் நிகழ்ந்து கொண்டும் இருக்கின்றது. தனிமையில் அழுகின்ற கண்களை கருணையுடன் காண்பவன் இந்த விநாயகன். வேதனைக்கு மத்தியில் கூட உன் நம்பிக்கையை நான் சோதித்த அந்த சோதனையின் மூலமாக வெற்றியை தான் கொடுக்கவும் செய்கின்றேன். ஒரு வாசல் மூடப்பட்டு விட்டதே என்று கவலைப்படாதே. 10 வாசல்களை உனக்காக நான் திறந்து வைப்பேன். யாரும் கவனிக்கவில்லை உன்னை என்ற நினைப்பில் நீ தவிக்கும் பொழுது உன்னை நான் கவனிக்கின்றேன். இந்த நிமிடங்கள் உனக்கு கடுமையானதாக இருந்தாலும் அடுத்த நொடியே தெய்வீகமாக மாறும் தன்மையை பெற்றுவிடும். கணபதியை நீ நினைக்கும் ஒரே ஒரு மூச்சு கூட உனக்கு பயனற்றதாகி விடாது. ஒவ்வொரு மூச்சையும் பயனுள்ளதாக இருக்கும். தாமதங்கள் உன்னுடைய வாழ்க்கையை பாதுகாக்கத்தான். அதில் வலி இருந்தாலும் அது உன்னுடைய வாழ்க்கையை பாதுகாத்து கொண்டிருக்கின்றது. அதனால் அவசரமின்மை எப்பொழுதும் தேவை. அவசரப்பட்டால் தாமதம் என்று ஒரு விஷயம் ஆகிக் கொண்டிருக்கின்றது என்றால் அதில் உன்னுடைய அவசரமானது உள்நுழைந்து ஏதாவது ஒரு விஷயத்தை மாற்றி அமைத்தால் இறைவனுடைய செயல்களிலும் சிந்தனைகளிலும் குறுக்கீடு செய்வது போல ஆகிவிடும். நடப்பது நடக்கட்டும் என்று அமைதி காத்தால் நல்லது நடக்கும். வெற்றி என்பது உனக்கு தூரத்தில் இல்லை, அது உன் பொறுமையினுடைய அடுத்த கதவில் தான் இருக்கின்றது. உள்ளத்தில் அமைதி நிலைத்திருக்கும் பொழுது வெளியில் உள்ள கலக்கம் உன்னை எப்பொழுதும் உள்ளுக்குள் பயமுறுத்தி கொண்டு இருக்காது. உள்ளத்தை அமைதியாக வைத்துக்கொள், பயமும் கலக்கமும் இல்லாமல் இரு.
சோம்பலையோ சோதனையையோ மட்டும் நான் தருவது இல்லை. உன் காத்திருப்புக்கான பலனையும் சேர்த்துதான் தரப்போகின்றேன். வேர்கள் தெரியாத போது கூட மரங்கள் வளருகின்றது. அது போலதான் பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று தெரியாமலேயே நீ வளர்ச்சி அடைந்து கொண்டுதான் இருக்கின்றாய் என்பதை தெரிந்து கொள். முன்னேற்றம் என்பது கண்ணுக்கு தெரியாமல் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னை வளர வைக்கக்கூடிய விஷயங்களை எப்பொழுதும் நீ மிகப்பெரிய அளவில் காண மாட்டாய். ஆனால் அதுதான் ஆணி வேராக இருந்து உன்னை உயர்த்த செய்து கொண்டிருக்கும். வெற்றியை நோக்கி நீ நடக்கும் பொழுது தோல்விகள் உன்னை துரத்துவது போல தெரியலாம். ஆனால் இறுதியில் வண்ணமயமான அருளைதான் நான் வாரி வழங்குகின்றேன். உன் கண்ணீர் கொட்டும் தருணங்கள் நாளைய மகிழ்ச்சிக்கான சாட்சிக்கான நிமிடங்கள். ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தடை செய்யும் பொழுது, தடுக்கப்படும் பொழுது எல்லாம் புதிய வழி பிறக்கின்றது என்பதை நீ அறிய வேண்டும். வாழ்வின் ஒவ்வொரு கவலையும் ஒவ்வொரு அறிவுறுத்தல்களாக மாறக்கூடிய நேரம். கைவிட்டவர்களுக்கு பதிலாக கை கொடுப்பவர் உனக்காக வந்து கொண்டிருக்கின்றார். அந்த கைதான் இந்த கணபதியினுடைய கருணை கரம் என்பதை அறிவாயாக. சோர்வுற்ற மனதிற்கு புத்துணர்ச்சியை தரக்கூடிய என்னுடைய வாக்கு சிறிது நேரத்தில் உன்னுடைய முகம் மலரும். அந்த சிறிது நேரம்தான் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். எப்பொழுதும் நிலைக்காதது கவலை, எப்பொழுதும் நிலைத்திருப்பது நம்பிக்கை. இதை மனதில் வை. கனவுகள் உடைந்தாலும் நம்பிக்கையை உடைத்து விடாதே. எது நடக்காத பொழுதும் உள்ளே நம்பிக்கை வளர்த்து கொண்டே இரு. உன் பசிக்காக நீ அழுகின்றாய் என்றால் உணவாகிய அருளை நான் கொடுப்பேன் என்று நம்பு. உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். உன்னால் முடியும். நீ சாதிப்பாய். உன் வாழ்க்கையில் வெற்றி காண்பாய். நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நல்லது நடக்கும்.